ஆஹா, சூப்பராக இருக்கு. பருப்பு கறி, மீன் கறி, இறால் பொரியல் எல்லாமே இருக்கு. செம்பு இருக்கு. ஓகே, என்ன எடுத்துட்டேன் அஜீவன் எடுத்துட்டு வாங்க. சோறை போடுவோம். புத்தரிசி சோறு. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு மனைவிக்காண்டி சாப்பாடு செய்ய போறேன். என்னென்னா பாருங்க, மீன் கறி, மீன் பொரியல், பருப்பு, இறால் வச்சிருக்கு. நீ இறால் உடைக்கணும். ரைஸ் குக்கர் இருக்கு, எல்லாமே ரெடியா இருக்குது. கீரை கறி, கீரை வேண்டியது நான் சத்தியகாடு சந்தையில. அதை தான் இந்த காணொலி அமைப்போது. வாங்க வீடியோக்கு போவோம். வீடியோக்கு போக முதல் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. எங்கிட்ட மாளிகையில சமையல் நடக்குது. ஓகே, சத்திய காட்டு சந்தைக்கு வந்தாச்சு. ஒரு கிலோ வெங்காயம் நூற்றி ஐம்பது ரூபா.
அது மெட்டல் பின்னால பெரிய.
ஒன்று காணும் அறுபது ரூபா. முதலாவதா ரைஸ் குக்கர்ல ரைஸ் போட போறோம். என்னன்னா இன்றைக்கு வந்து சமைக்க நாங்கள் வலிக்கிறது வந்து கொஞ்சம் லேட் ஆயிட்டு, அப்போ சமாளிக்கிறதுக்காண்டி ரைஸ் குக்கர் இல்லாட்டி வந்து அடுப்பை இனி தான் மூட்ட போறோம். அங்கே அடுப்பு இருக்குது. ரைஸ் குக்கர்ல வைப்போம். சரி, சுவிட்சை போச்சாச்சு. அடுப்புல விறகை வைத்து சமைக்க போறோம். முந்தி எல்லாம் இதெல்லாம் கஞ்சி வந்து பால், தேங்காய் பால் போட்டு குடிக்க எப்படி இருக்கும்? உப்பும் தேங்காய் பாலும் போட்டு குடிக்கிறேன் நாங்கள். வா, தண்ணி கொளுத்திச்சிட்டு அரிசியை போட்டாச்சு. வானுவே எல்லாமே சும்மா வச்சாச்சு. இன்னும் அடுப்புக்குள்ள போகுது சட்டி. ஓகே, இப்போ என்னன்னா மகனுக்கு கிளாஸ் முடிஞ்சது. மகனை ஏற்றிட்டு திருப்பி வந்து சமையலை தொடங்குவோம். சிவரன் ஏற்றியாச்சு. என்ன மேலே நடக்குது? ஓகே, பருப்பு மாதிரி வந்துடுது. என்ன கொஞ்சம் அவிஞ்சு கொண்டு வருது. நீ கரையணுமே, மூடுற இல்லையோ? வந்து பருப்புக்கு தேவையான உள்ளியே போட போகிறோம். நீட்டு நீட்டா பச்சை மிளகா வெட்டோமா? நீட்டு நீட்டா சரி போடுறதோ? சூப்பர். பருப்புன்னா பருப்பு தான். சிறிதளவு தண்ணி காணுமே நிமிடாது. இப்பொழுது நாங்கள் இந்த நாட்டு கீரை, எல்லா கீரையும் கிடக்கு. இங்கே பசலி கிடக்கு, இந்த கீரை கிடக்கு. இதெல்லாம் கீரை தானே, இல்லை புல்லோ
ஏ பசலைக்கு கழுவி போட்டு தான் வெட்டுறது.
சத்து போயிருமாமே.
ஆ.
கீரை வந்து நல்ல சத்தான சாப்பாடு, இரும்பு சத்துன்னு சொல்றாங்க. இரும்பு சத்து மாறி சொன்னாலும் நல்லா நல்லா இருக்கு பருப்பு கறி.
பருப்பு எண்ணெய் ஓடிட்டேன்.
பால் விடும், தேங்காய் விற்கணும் வாங்க வழியால. தேங்காய் தேங்காய் விற்கிற விலை இருநூற்றி ஐம்பது ரூபா வரும் கிட்டத்தட்ட. ஈஸி. மூன்றாம் நேரத்தில்
மூன்று என்ன
இப்படி வச்சுட்டு சோழி முடிந்தது. ஏன் கலவரம் சொல்லுங்க பாப்பா, சொல்லுங்க பாப்பா.
உரியிற ஈஸி அண்ணா.
இல்லை, இது வந்து இந்த தும்பு விழா அது திரும்ப சரியா ரெக்கார்ட் பண்ணுங்க.
ஆ
அப்புறம்
என்ன பாருங்க,
தேங்காய் பால் புளிந்து விட போகிறோம். இதுல அரைவாசி விடட்டு என்ன போடுவோம்.
என்ன விடையில
ரெண்டு வேணும் போடுறேன். என்னங்க தேத்தாண்டி என்ன? ஓகே, இப்போ நாங்கள் பால் விட போகிறோம். இருக்கும் ஒன் பால் விட்டாச்சு. ம், சூப்பராக இருக்கு. மஞ்சள் தான் மஞ்சள் போடுற வேண்டியதை பாருங்க. மஞ்சள் போடுறோம். இது தவிர தேசிக்காய் தண்ணி கிடைச்சிருந்தவா சன்கொய்க்கு போதில்லை. தேசிக்காய் தண்ணி. ம், உண்மை அந்த கலைக்கு வேறு லெவலாக இருக்கு. சரி, ஓகே, இப்போ மஞ்சள் தூள் போட்டுட்டு
என்ன இருக்காங்க?
மிளகாத்தூள் போடுறேன்.
சரி கறிவேப்பிலையே பிடுங்க போகிறோம். ஒவ்வொரு கட்டு கட்டா முடிப்போம்.
குடிக்கலையோ?
கறிவேப்பிலையை நன்கு கழுவிய பின்னர் இப்படி இழுத்து விட்டு பைப்பை பொடி விட்டு கறிவேப்பிலையும் போட்டாச்சு.
காணும் காணும் காணும்.
இது இது ஆமாம், இப்போ பக்க வழியாக வருது எரிச்சி எல்லாம். கறி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு ஊத்துறதா பாரு பக்கட்டி.
இல்ல இல்ல,
ம், சரி,
அதுல கழுவி போட்டு
உப்பு சட்டியை கழுவி போட்டால் அடுத்ததான் கீரை செய் கீரை வைக்க போகிறோம்.
அப்படியே வைங்க. தண்ணி வந்து
கீரையெல்லாம் கழுவின கீரையை வச்சு இது கீரைக்கு தேவையானது. வெங்காயம் எத்தனை போடுற?
ஒரு அஞ்சு
கீரை கறி. ஓப்பா
இதால முடியும்.
எல்லா மீனையும் உள்ள விட்டு மூடியாச்சு. நல்லா முன்ன உள்ள தள்ள நல்லா மீன்.
நீ எதுக்கு?
இப்போ என்னன்னா மீன் கறி வைக்க போறோம். மீன் கறிக்கு தேவையான பச்சை மிளகாய் வெங்காயம் எல்லாம் வெட்டியாச்சு. மீன் இருக்க போடுறேன். மீனெல்லாம் வெட்டி போட்டோம் முதல்ல, ஏன் நாங்கள் அதை இருக்க முடியல.
உப்பு உப்பு
உப்பு இப்படி போடாட்டி
கூட
மிளகு தேவையான அளவு உப்பு, புளியை விடுவோம்.
ஆ நல்லா பிணியும் இப்படி பிணைப்படையில
ரெண்டு மூணு தடவை அங்கே ஐயோ கனடாவில் பிணைஞ்சு கட்டியாக விற்குது, தாய்லாந்துலேருந்து வாரது.
அப்படித்தான் இந்த தண்ணி விட்டு விட்டுடுங்க.
இப்படி புளியால தான் இந்த செம்பை மினுக்கி எடுத்துனாங்க. இல்லாட்டி வந்து பச்சை கலர் அடிக்கும். சரி, என்ன
இன்னும் கொஞ்சம் விட்டு புளியலாம்.
மீன்கறி வைக்கிறது தாளிச்சு அப்படி ஒன்றுமே செய்ய தேவையில்லை. பாலை விட்டாச்சு பாருங்க. மீனை போட்டு எல்லாம் பச்சையாக வைக்க போகிறோம். ஆனால் அப்படி டேஸ்டாக வருதுன்னு பாருங்க.
கீழே போடு
அடுத்ததுதான் மிளகாய் தூள். இதுதான் ஸ்பெஷல் தூள். இப்போ நாங்கள் வெளிநாட்டுக்கு அனுப்பி கொண்டிருக்கிற தூள். அன்றைக்கு ஒரு அக்கா சொன்னா இதை பார்த்துட்டு தான் பழைய ஞாபகம் வருது, அம்மா அப்பா வச்ச கறி மாதிரி இருக்கான் யூகேல இருக்கா ஜோகம் அக்கா சொன்னவா. இப்போ எத்தனை கரண்டி போட போகிறோம்டா? ஒன்று, கொஞ்சம் க்ளோஸ் காட்டுங்க. ரெண்டு, மூன்று,
போடு.
நாலு, ஐந்து, ஆறு கரண்டி போட்டாச்சு.
ஆறு கரண்டி போடு.
மூடி வைத்தாச்சு. தேவையானங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். வெளிநாட்டுக்கு தூள் அனுப்பி வைக்கப்படும். நம்பர் ஒன். அதை நான் அந்த அக்கா சொன்னா தாங்கள் தாங்கள் அம்மா அப்பா செய்த சாப்பாடு மாதிரி இருந்துச்சா தான் வச்ச மீன் கறி அப்படி நல்லா இருந்ததாம். நீங்கள் ஒரு முறை வேண்டி பாருங்க. அதை தேவை என்றால் ஆர்டர் பண்ணி பாருங்க.
நீரும் முடிச்சுக்கிறாங்க.
என்னென்னா முதல் வெங்காயம் பண்ண காணாது. கொஞ்சம் வெங்காயம் கொஞ்சம் உள்ளியையும் உள்ளியை நசிச்சிட்டு போடுவோம். நாங்கள் அம்மியெல்லாம் செய்து வச்சுருக்கோம், உங்களுக்கு காட்டுறோம் பாருங்க. அம்மிக்கல் அம்மிக்கல் நசிக்க போகிறோம். சரி, எனக்கு நசுக்க தேவையில்லை. எல்லாம் போட்டாச்சு. மிச்ச பாலையும் வந்து என்னென்னா கையால் துணி இரண்டு பார்த்தோம் சரி வரையில பிளண்டரில் விட்டு ஒரு அடி. இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு புளிக்கணுமா? சரி, இறால் உடைக்கிறதுக்கு வந்தாச்சு. லைட்டாக சுடு தண்ணி விட்டு நாங்கள் என்ன உடைச்சி முடிச்சிட்டேன். இப்போ கஜீவன் இறாலை உடைத்து கொண்டிருக்கிறார். ஓகே, எரியுது. பாலை விட்டுட்டு மசிக்க போகிறேன். இப்போ வந்து மசிக்கணுமா?
ஓகே, கீரை இறக்கியாச்சு. பசலையும் மெட்டக்கீரையும் இருக்கு. ஓகே, மீன் கறி எல்லாம் ஆக்கி வச்சிருக்கு. இப்போ கொண்டது சூடாக்க போகிறோம், எரிக்க போகிறோம். ஓகே, நீ அடுப்பை பார்த்துட்டு மூடணுமே. ஓகே, அடுத்ததான் கறிவேப்பிலையை போடுறோம். இறால் பொரிக்கிறதுக்காண்டி கொஞ்சம் இறைச்சி நான் உப்பு. சரியா? ஓகே, இறால் கால் கிலோ இறால் அளவை பார்த்தா சின்னதாக கிடக்கு. நம்ம இறாலை வந்து பிரட்டுறோம். உப்பும் கறிமிளகாத்தூளும். மீன் கறி வாசனை அப்படி அடிக்கிறது. எங்கே விட நிறைய அம்பர்லங்காயம் இருக்கா? அம்பர்லங்காயம் கொஞ்சம் புளிக்காண்டி போடுறோம், டேஸ்டாக வரும். ஓகே, கறியை
கிட்ட போயிடு, கிட்ட போயிடு.
வண்ணக்கு விடுங்க. மீன் கறி இந்த
இல்ல வா, இல்ல வா, இல்ல வா.
மீன் பொரியல் பொரிக்க போகிறோம். இன்னும் சட்டி உள்ள விழுது ஐயா.
என்ன என்ன
எங்களுமே
அறியாம எடுத்து.
என்ன தெரியும்?
என்ன செய்யற, சட்டியில கழுவி வச்சா தான் அடுத்த வீடியோக்கு ரெடியா இருக்கும். பிறகு அந்தண்டு போய் கழுவி கொண்டு இருக்கீங்களா? கழுவியாச்சு. நூற்றி இருபது நூற்றி இருபதா வார விட்டுட்டு தேசி புளி விடுறோம். வாழையில வெட்டிட்டு வாங்க. ஒரே வாழையில இருந்து சாப்பிட்றீங்க, கோப்பையில வச்சு சாப்பிட போறோம். குட்டி குட்டி பொட்டியா இருந்தா சரி. வாழையில பிடுங்கி ஆச்சு. ஒன்றுதான் இறால் பொரியல். ஓகே, இப்போ வந்து கோப்பையில் வாழையிலையை வெட்டி போட்டாச்சுன்னா வளமையா நாங்கள் என்ன செய்யறோம் நாங்கண்டா ஒரு பெரிய வாழையில போட்டு இருந்து சாப்பிட்றோம். நாங்கள் இன்றைக்கு ஒரு வித்தியாசமாக கோப்பையில் சாப்பிட போகிறோம். அங்கே இறால் பொரிஞ்சு ஒன்று இருக்குது. ஓகே, இறால் எல்லாம் பொரிச்சாச்சு.
கருவேப்பிலை அப்படி போட்டிருக்கிறோம்.
குண்டு வேணாம், குண்டு வேணாம். கஷ்டப்படுறா உள்ள.
ஓகே, முதலாவதா எல்லாருக்கும் பாருங்க எப்படி எங்களை விருந்தண்டு வாழை இலையில சோறை போடுவோம். குத்தரிசி சோறு. ஓகே, அடுத்தவருக்கு ரெண்டாவது
கிட்ட கிட்ட இருங்க.
சுவரனுக்கு வேணா
நானும்
சுவரனுக்கு கொஞ்சம். சரி, இனி அடுத்ததா கீரைக்கறி.
எனக்கு தெரியல
கறியை வச்சா விளங்காது, பச்சை கறிக்கு பச்சை.
ஆவி பறக்கு.
சரி, கீரை. அடுத்தது பருப்பு.
நல்லா இருக்கும்.
ம்
சோறுக்குள்ள விட்டதான் வடிவா இருக்கும். ம் ஏன் அவனுக்கு பருப்பாளி வச்சிருக்கேன்? அவன் சாப்பிடணும்.
சரி, பருப்புக்கு அடுத்தது மீன் பொரியல்.
பொரியல்
அடுத்தது மீன் பொரியல். அடுத்தது மீன் பொரியல், இறால் பொரியல், இறால் பொரியல், இறால் பொரியல். ஈஸ்வரன் கொஞ்சம் இறால் பொரியல் எடுத்தா சரி. சரி, இப்போ வந்து என்ன இருக்கும்? அடுத்ததான் மீன் கறி.
கிழக்கி போட்டு
மீன் கறி தானே எல்லாம் ரெடியே.
பேரமி
பாறை மீன் கறி கொஞ்சம் குழம்பு போட்டாச்சு. உங்களுக்கு என்ன மீன் வேணும்?
எல்லாருக்கும் பேரமீனை போடுங்க. கிடாக்கு பேரமீன்
பாறை மீன் வேணும். பாறை மீன் தலையோ அம்பர்லங்க அம்பர்லங்க
சிங்கள சாப்பாடு மாதிரி தானே.
ஓகே, சரியா வந்து
விடுங்க இங்க விடுங்க, நான் போடுறேன் நான் போடுறேன். நீங்க பிள்ளாரி பிச்சு போடுங்க.
எனக்கான. சரி, எங்களை விருந்து ரெடி ஆயிட்டு. ஆஹா, சூப்பராக இருக்கு. பருப்பு கறி, மீன் கறி, இறால் பொரியல் எல்லாமே இருக்கு. செம்பு இருக்கு. ஓகே, என்ன எடுத்துட்டேன்? கஜீவன் எடுத்துட்டு வாங்க. முரளி சாப்பிட்றாரு. ஓகே, சாப்பிடுவோமா? முதலில் இறால் பொரியலை எடுத்து, ம் பருப்பு கறியும் எடுத்து, புத்தரிசி சோறுல குழஞ்சு போட்டு, கொஞ்சம் மீன் பொரியலையும் எடுத்து, கொஞ்சம் பேர மீன் துண்டையும் எடுத்து எல்லாத்தையும் குழச்சி போட்டு சாப்பிட்டா கீரையும் எடுக்கணும், சத்தான சாப்பாடு கீரை சாப்பிட்டு பார்த்தா
நல்ல ருசியாக
மகன் சொல்ற ருசியா காட்டுவேன். நான் உண்மையா சூப்பரா இருக்கு. வாங்க ஹதிவா நீங்க சாப்பிடுங்க. ம் அந்த மாதிரி இருக்கு.
நல்லா இருக்கும் கொஞ்சம். ஹலோ.
சூப்பரா ருசி. இறால் பொரியல் சாப்பிடுங்க.
இல்லை, இவர் ஒரு வெள்ளை சோறு சமைக்க மாட்டேன்.
இவர் வெள்ளை சோறாம இல்லை வேணும்.
தமிழ் வெள்ளை
ம் நீங்க சாப்பிடுங்க. என்னன்னா நாங்க கீழே இருந்தா சாப்பிட போறோம். வேணா சுவர் அதான் நல்ல இதுல நின்று என்ன கஷ்டப்படுறது. எப்படி இருக்கு கதிவன்? அன்றைக்கு இங்கே சாப்பிட்டோம், அதை விட அதை விட நல்லா இருக்குதானே.
நல்லா.
என்னடா இப்படி மச்ச சாப்பாடுனா மூணு நாள் சாப்பாடு இருக்கணும். இறால் பொரியல் அப்படி இப்படி இருந்தா தான் உண்மையாக வேற லெவலாக இருக்கும். சோறு நல்லா இருக்கு.
எல்லாருக்கும் தான் சோறா நல்லா இருக்கு வெள்ளை.
சோறு வெள்ளை சோறு வேணும். உண்மையா சாப்பாடு சூப்பராக இருந்தது. சாப்பிட்டு முடிச்சாச்சு. இவ்வளோ தான் மிஞ்சி இருக்கு. பொரியல் எல்லாம் முடிஞ்சுது. செம்பு பாத்திரத்தில் தண்ணியை குடிச்சு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. எப்படி இப்படி சமைக்கிறீங்களா வீட்டை சேர்ந்து இருந்தேன் கமெண்ட் பண்ணுங்க. சேனல்ல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த காணொலியில சந்திப்போம். சுவரன் பாய் சொல்லி விடுங்க எல்லாருக்கும்.
பாய்.
பாய் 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 பாய்.